தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஒரு விடயத்தை குறிப்பிட்டு வந்தது. அந்த விடயம்தான் இந்த நாட்டிலே இருந்த அரசியல் கலாச்சாரம், இந்த நாட்டிலே இருந்த அரசியல்வாதிகளுடன் மிக நெருக்கமான தொடர்பு, அரசியல் தலைவர்களுடனான நெருக்கமான தொடர்பு பாதாள உலகத்தினருக்கும் அதே போன்று போதை பொருள் வியாபாரிகளுக்கும் இருந்தது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. இந்த நாட்டில் தேசிய பாதுகாப்பு ஆபத்தில் இருக்கிறது என்பதை பற்றி குரல் எழுப்பிய முன்னே நாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கொழும்பு பகுதியிலே கண்டுபிடிக்கப்பட்ட டி ஐம்பத்தாறு துப்பாக்கி சம்பந்தமான ஒரு குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே இந்த நாட்டில் வன்முறையோடு, வன்முறை கலாச்சாரத்தோடு, இந்த நாட்டை அழித்தொழிக்கின்ற போதை பொருட்களோடு, கொலையோடு சம்பந்தப்பட்ட அரசியல் கலாச்சாரம் தான் இந்த நாட்டிலே கடந்த காலங்களில் காணப்பட்டது. அந்த அரசியலை தான் அவர்கள் செய்து வந்தார்கள்.